உறவினர் பெருமக்களே, எனக்கு ஒரு ஞாபகம் வருது. இது எங்கள் மாமை வீட்டு ஊர். எங்கள் மாமன் முத்து தேவர் பிரசிடண்டாக இருந்தார்ல, அவருடைய மைத்துனர் தான் நான். பரமசத்தேவருடைய பேரன். நான் ஏழாவது எட்டாவது படிக்கின்ற காலங்களில் இங்கிருந்து தான் நான் படித்தேன் என்பதையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி, உங்களை எல்லாம் என்னுடைய மைத்துனர் பிச்சைராஜன் அவர்கள் உங்களை உங்களுக்கெல்லாம் எல்லா காரியங்களுக்கும் உதவியாக இருக்கின்றார். எங்கிட்ட வரும்போதெல்லாம் உங்க ஊர் பிரச்சனைகளை ரோடு, தண்ணி, பாலம் எல்லா பிரச்சனைக்கும் வந்து சொல்லுவார். அப்பொழுதே நாங்கள் செய்வோம். எல்லா தேர்தல்களிலுமே நாங்கள் இங்கு வந்து ஓட்டு கேட்கின்ற வேளையில் நீங்கள் எல்லாம் இரட்டலைக்குத்தான் வாக்களிப்போம், வாக்களிப்போம், வாக்களிப்போம் என்று வாக்குறுதி கொடுத்தவர்கள், அதில் வாக்கு மாறாதவர்கள். எனவே இங்கு நிறுத்தப்பட்டிருக்கின்ற வேட்பாளரானவர் நாராயணசாமி நம்மளை போல சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். அவருக்கு நீங்கள் வாக்களித்தால் நம்முடைய மைத்துனர் பிச்சராஜன் அவர்கள் ஈஸியாக அவரை அணுகி எல்லா காரியங்களும் செய்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதை மட்டும் உங்களுக்கு சொல்லி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, இப்பொழுது மூன்றாவது தலைமுறைக்கு தலைமை தாங்குகின்ற நம்முடைய எடப்பாடியார் பழனிசாமி அவர்கள் நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் நல்லதை செய்வார்கள் செய்வார்கள் என்ற நல்ல செய்தியை சொல்லி, அனைத்து உறவினர் பெருமக்களும் மாறாமல் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் கேட்டு நான் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். வணக்கம், நன்றி.